பாரத பிரதமர் மோடி தான் வரணும்னு நினைக்கிறேன். எதனால் சொன்னால், இந்த நாட்டில் வந்து சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து ஏழை மக்கள் உயரணும்னு சொல்லிட்டு யாருமே நினைக்கல. ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்த பிறகு தான் அனைவருக்கும் வங்கி கணக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கொண்டாந்தார். வேற எந்த பிரதமராவது அப்படி ஒரு திட்டம் கொண்டாந்துக்கிறாங்களா? ஆனால் ஏழை மக்கள் போய் வங்கி கணக்கு நாங்கள் வந்து ஆரம்பித்த பிறகு தான் நாங்கள் வந்து பணம் போட முடியுது, எடுக்க முடியுது, முதியோர் பென்ஷன் வாங்க முடியுது, சிலிண்டரும் கொடுத்தாரு, ஏழைகளுக்கு சிலிண்டரும் கொடுத்தாரு. அப்போ சிலிண்டர் மானியம் அந்த வங்கி கணக்கில் போய் வாங்க முடியுது, எங்கே வேலை செஞ்ச காசும் அந்த அதில் வாங்க முடியுது. அப்போ எல்லா சம்பளமும் அரசாங்க ஊழியராக இருந்தாலும் நாங்கள் தனியார் கம்பெனியில் வேலை செஞ்சாலும் அந்த சம்பளம் வந்து வங்கி கணக்கு வருது. அப்போ அனைவருக்கும் வங்கி கணக்குன்றது ஒரு மிகப்பெரிய ஏழைகளை உயர்த்தக்கூடிய ஒரு வாழ்வு ஆதாரத்துக்கான ஒரு விஷயம். அது வந்து பாரத பிரதமர் செஞ்சிருக்கிறாரு. அதுக்கடுத்து சிலிண்டரும் கொடுத்துருக்கிறாரு. சிலிண்டரே வந்து இலவசமாக ஒரு சிலிண்டர் கனெக்ஷன் வாங்கணும்னு சொன்னால் முன்னெல்லாம் பணக்காரங்க தான் வாங்க முடியும். 10,000 ரூபாய் கட்டினா தான் சிலிண்டரே கிடைக்கும். அப்போ ஏழை மக்கள் 10,000 கட்டி எப்படி சிலிண்டர் வாங்க முடியும்? கேஸ் இணைப்பு வந்து எங்களுக்கு இலவசமாக கொடுத்துக்கிறாரு, அடுப்பும் கொடுத்தாரு, சிலிண்டரும் கொடுத்துறாரு, அதுக்காக மானியமும் வருது. அதனால் பாரத பிரதமர் வரணும்னு நாங்கள் சொல்கிறோம். ஆமாம், புதுச்சேரி மக்களுக்கு அதே மாதிரி வங்கி கணக்கும் புதுச்சேரி மக்கள் நாங்கள் பலன் அடைஞ்சிக்கிறோம். சிலிண்டரும் வந்து எங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. முத்ரா யோஜனா திட்டத்தில் நாங்கள் வந்து பாண்டிச்சேரியில் 10,000 தொழிலாளர்களுக்கு மேலே வந்து அதில் வந்து லோனு வாங்கியிருக்கிறாங்க. வியாபாரம் நல்லா அற்புதமாக நடக்குது. முன்னால் இப்போ முதல் வட்டிக்கு நாங்கள் வந்து கந்து வட்டிக்கு கடன் வாங்கி 10 வட்டி 25 வட்டி கடன் வாங்கி வியாபாரம் பண்ண முடியல, லாபம் வராது. அரை பைசா வட்டிக்கு கீழே ஒரு திட்டத்தை கொண்டாந்து முத்ரா யோஜனா திட்டம் தொழிலாளர்கள் வளரணும், தொழில் வளர்ச்சி பெறணும் அப்படின்றத அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. இங்கே பாண்டிச்சேரியிலையும் பல வியாபாரிகள் அந்த திட்டத்தை வந்து பயன்படுத்தி முத்ரா யோஜனா திட்டத்தில் லோனை வாங்கி வியாபாரம் பண்ணி அவங்க குடும்பம் அந்த வறுமை கோட்டுக்கு மேலே வந்துடுது. அதனால் நாங்கள் பிரதமர் மோடி வரணும்னு விரும்புகிறோம். அவங்க வந்தது வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு தமிழ் தெரிஞ்ச ஒரு கவர்னர் வந்து நமக்கு இங்கே இருக்கிறாங்கன்னு சொன்னால், அது முன்னெல்லாம் வந்து டெல்லியிலேருந்து வருவாங்க, ஹிந்தியில் தான் பேசுவாங்க. நாங்கள் சொல்கிற கோரிக்கை வந்து அவங்களுக்கு புரியாது. ஆனால் ஒரு தமிழ் மொழி தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து கவர்னராக வந்துக்கிறாங்கன்னு சொல்லும்போது, ஆளுநராக வந்துக்கிறாங்கன்னு சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. நாங்கள் சொல்கிற அந்த கோரிக்கையை வந்து அவங்க நிறைவேற்றுறாங்க. ப்ளஸ் வந்து அவங்க வந்து வாரத்தில் வந்து பொதுமக்கள் சந்திக்கிறதுக்காகவும் டைம் ஒதுக்கி மனு வாங்குறாங்க. அவங்களே நேரடியாகவும் ஏரியாவுக்கு வராங்க. ஏரியாவுக்கு வந்து மத்திய அரசாங்க திட்டமெல்லாம் அவங்களுக்கு வந்து சேர்ந்துக்குதா சேரலையா, அதில் ஏதாவது இடைஞ்சல் இருக்குதா, யாராவது தடுக்கிறாங்களா, இல்லை இடைத்தரகர்கள் யாராவது இருக்கிறாங்களா சொல்லுங்கன்னு வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. அவங்க தமிழ் தெரிஞ்சதுனால அவங்க ஒரு தேசப்பற்று, அவங்களும் மிகப்பெரிய ஒரு தேசப்பற்றால் அவங்க ஒரு கட்சி தலைவராக இருந்தவங்க தான் பிஜேபியில். அதனால் அந்த தேசப்பற்று காரணமாக மக்களை நேரடியாக செஞ்சு அந்த குறைகளை கேட்டு அதை நிவர்த்தி பண்ணுறாங்க. ஆமாம், மகளிருக்கான திட்டங்கள் வந்து இன்றைக்கி வந்து செயல்படுத்துகிறாங்க. சுய உதவி குழுக்கள்லாம் மகளிர்கள் நடத்துகிறாங்க. அந்த சுய உதவி குழுக்களுக்கு வந்து பாரத பிரதமர் வந்து பண்டு ஒதுக்கி குழுக்களுக்கு வந்து ஒவ்வொரு குழுக்கும் 10 லட்சம் 20 லட்சம் அது மாதிரி கொடுத்து அந்த குழுவாக வியாபாரம் பண்ணி முன்னுக்கு வரணும் அப்படின்றது வந்து பாரத பிரதமர் நினைக்கிறார். எங்க யாரு நின்னாலும் பிஜேபியில் பாண்டிச்சேரியில் பாரதிய ஜனதா கட்சி தான் வெற்றி பெறும், அது உறுதி. அது ஏன்னா இப்போ இன்னைக்கு வந்து பாரத பிரதமர் வந்து அவர் அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து திட்டங்கள் கொடுத்துருக்கிற செயல்பாடு இருக்குது. பிஜேபி தான் ஜெயிக்கும், வேற எந்த கட்சி ஜெயிக்கிறது வாய்ப்பே இல்லை.